ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. அற்புதமான ஒரு ஒன்பது நாட்கள் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு பேர். அம்பால ஆராதிக்கக்கூடிய தினத்துல ஜெகன்மாதாவான மந்திரண்யம்பா தண்டநாதான்னு சொல்லக்கூடிய தேவியாகப்பட்டவள் பிரசன்னதையா அனுகிரகம் பண்ணக்கூடிய தினம். தேவியில இந்த ஆஷாட நவராத்திரி தனியா வாராகிக்கு அனுஷ்டிக்கப்படுறது. தேவி உபாசகர்களுக்கு இந்த ஒன்பது நாளும் அனுகூலமான ஒரு தினம். அதுல ஜெகன்மாதாவான வாராகிய பூஜை பண்றத அவ பிரத்யக்ஷமா வந்துடுறா. இந்த வாராகி யார் அப்படின்னா லலிதா திரிபுர சுந்தரி ரதத்தினுடைய அதிகாரி. அம்பாளுடைய ரதம் எத்திக்குல போகணும், எதை பண்ணணும் அப்படின்னு ஆரோகணித்து தருபவள். இந்த ரதம் இருக்கே கிரிச்சக்கரம்னு பேரு. கிரிச்சக்கரரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதா மந்திரண்யம்பா விரஜித விஷங்கபுத தோஷிதா விஷுக்ர பிராணாகரணவாராகி வீர்யனந்திதா அப்படின்னா சில நாமாவளிகள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துறது. அம்பாளுடைய ரதம் மகாமேரு பர்வதம் மாதிரி இருக்கு. அந்த மகாமேரு பர்வதம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த கிரி சக்கரத்துல இவளே ரத சாரதியாக இருந்துட்டு ரதத்தை ஆரோகணம் என்றால் அப்பேற்பட்ட அந்த மகாவாராகியினுடைய உத்பவ தினம்தான் ஆஷாட நவராத்திரி. மகாவாராகியினுடைய ரூபங்கள் எடுத்துட்டோம்னா பல கோடி ரூபங்கள். தேவதைய நம்மளுடைய பூர்வீகர்கள் ரொம்ப ரகசியமா வச்சுன்னு பூஜை பண்ணியிருக்கா. பேசியிருக்க அந்த தேவதை அவளுக்கு என்னென்னலாம் வேணுமோ அத்தனையும் கொடுத்துருக்கு. நம்மளை பாரி அல்பத்தனமா பொருள் மேல ஆசை இல்லாமல் அருள் மேல ஆசைப்பட்டிருக்காவ. அதனால அந்த வாராகி அவ உபாசனை பண்ணக்கூடிய அந்த மார்க்கம் இருக்கே, மனுஷ எத்தனத்தை கடந்ததாக இருக்கு. நானாவித யோனிகள்ல பிறந்த பிற்பாடு மனுஷ ஜென்மா, மனுஷ ஜென்மால பகவானை நினைக்கிறதுக்கு துர்லபமா இருக்கு. துர்லபமான இந்த காலத்துல அதுலயும் தேவிய பிரசன்னதையா பூஜை பண்றது துர்லபமா இருக்கு. தேவிய பிரசன்னதையா பூஜை பண்றதே மனமானது ஏகாகிர சிந்தனைக்கு வர மாட்டேங்கிறது. அப்படி ஏகாகிர சிந்தனைக்கு வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை கூட்டி தரக்கூடிய ஒரு தேவியே வாராகியா இருக்கா. உனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறாளாம் அவ. பல திருநாமங்கள் அவனுக்கு இருந்தாலும் எத்தனை வகையாக அவள் இருக்கான்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மகாவாராகி பிரம்மாண்ட ரூபம், ரெண்டு கண் கொண்டு பார்க்க முடியாது, விசேஷமா ஞான கண் கொடுத்தா பார்க்கலாம். ஆதிவாராகி, இந்த ஆதிவாராகி எங்க இருக்கா அப்படின்னு கேட்டா நமக்கு கீழுள்ள லோகங்கள்ல அதல சுதல பாதாள ரஜாதல மகாதல தலாதலங்கிற லோகத்துல சர்ப்பங்கள்லாம் பூஜை பண்றதவள ஸ்வப்னவாராகி. தாந்திரிகர்கள்லாம் ஒரு படத்தை போடுவா, அப்படியே அதுல ரெண்டு பத்திர புஷ்பத்தை எடுத்து சாத்துவா. ஹே தேவி, நீ இதுல பிரசன்னதையா வரணும் அப்படின்னு உடனே அவளுக்கு கனவு மாதிரி வந்துட்டு போயிடுவா. ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்டுங்கிறா பாருங்க, அந்த அளவுக்கு தான் காட்சி கிடைக்கும். இதோட சேர்ந்து ரொம்ப லகுவா நம்மளால என்ன முடியறதோ, நம்ம கையில என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு அம்பாளுக்கு புஷ்பத்தை சாத்தி ஒரு வழியை காட்டு, லகுவாராகி. இதை தவிர அம்பாள் எடுத்துட்டோம் அப்படின்னு கேட்டா இந்த நிலையை கடந்த வேற ஒரு நிலை இருக்கு. மனுஷங்கிறோம், அதுக்கப்புறமா சில பேரை பார்த்தோம்னா ஞானிகள்ங்கிறோம், இன்னும் சில பேரை பார்த்தோம்னா எத்தனையோ பேர் எத்தனையோ விதமா சொல்றோம் இல்லையா. அவ தன்னை மறந்த நிலைக்கு போறா பாருங்க, அவளுக்கு காட்சி உன்மத்த வாராகி. இதை தவிர மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ண பிற்பாடு, அவனை சம்ஹாரம் பண்ணிட்டே நினைச்சிருந்த பிற்பாடு அவன்கிட்ட இருந்து பல மகிஷன் உண்டானான். அவனெல்லாம் ஆரோகணம் பண்ணிட்டு அப்படி அவனுக்கு மேல உட்கார்ந்துட்டாலாம்.
மகிஷாசுர வாராகி அப்படிலாம் பேர் அவளுக்கு. அஸ்வாரூட வாராகி, கஜாரூட வாராகி, இப்படிலாம் ரொம்ப ரகசியமா சில மந்திரங்களோட கூட இந்த தேவிய ஆராதனை பண்றத அளப்பரிய பலன்களை அனுபவிக்கலாம். அதுதான் ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரியில எங்கெல்லாம் தேவியினுடைய சன்னதி இருக்கோ, அம்பிகையினுடைய சன்னதி இருக்கோ, அம்பிகையை ஆராதனை பண்ணலாம். சப்த மாதால பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவளும் தேவி மகாத்மியம் சொல்றது ஐந்திரி கஜசுமாரூடா வாராகி மகிஷாசனா அப்படிங்கிறது சாஸ்வதம் பண்ணி தருது. மகிஷ வாகனத்தின் மேலே ஆரோகணம் பண்ணிட்டு வரக்கூடியவளாக இருக்கக்கூடிய இந்த வாராகியாகப்பட்டவள் நமக்கு சௌபாகியத்தை தந்த அருளி செய்யட்டும். அப்பேற்பட்டவள் எங்க இருக்காவ அப்படின்னா கைலாய பர்வதத்துக்கு சமீபத்துல இருக்காளாம். கைலாய பர்வதத்துக்கு சமீபத்துல பாரத தேசத்துல, பூர்வ பாரத தேசத்துல, நேபாளத்துல போக்ரால பேவா லேக்குக்கு நடுவுல அவளோட சன்னதி இருக்கு. பல முறை அடியன் தரிசனம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அங்க போனோம்னா உணர முடியும். அம்பால எப்படின்னா உணர முடியும். இதுக்கு அடுத்தபடியா காசியில வாராகியோட சன்னதி சொன்னேன் இல்லையா, நாகலோகத்துல நாகர்கள்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. அவள் யார் அப்படின்னா அவள் தான் ஆதிவாராகி. அவ பூமிக்கு கீழே இருக்கா காசியில. சூரியோதயத்துக்கு முன்னாடி அவளை பூஜை பண்ணிடுவா. சாமவேத மந்திரங்களால ஸ்தோத்திரம் பண்ணி ராத்திரி சூக்தத்தை ஜபிச்சு மேற்கொண்டு அவளுக்கு புஷ்பஹாரங்கள்லாம் போட்டு பூஜை பண்ணிடுவா. இப்படி பிராச்சீனமா ரொம்ப அபூர்வமா சில இடங்கள்ல அனுபவிக்கலாம். அதுல ஒண்ணுதான் சோழ நாட்டுல சோழ ராஜாவால பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பிரகதீஸ்வரத்துல அக்னி மூலையில வன்னி மரத்துக்கு அடியில அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்றதுக்காக எழுந்தருளிருக்கா. இப்படி வாராகியினுடைய சன்னதிய, வாராகி இருக்கக்கூடிய இடத்துல துர்பிக்ஷங்கள் இருக்காது, தாரித்திரியம் இருக்காது, சௌபாகியம் உண்டாகும். இப்படி ஆஷாட நவராத்திரியில அந்த ரதத்தின் மேல் செல்லக்கூடியவளாக இருக்கக்கூடிய தேவிய நாம்பளும் உபாசனை பண்ணுவோம், பூஜை பண்ணுவோம். நமக்கெல்லாம் சௌபாகியத்தை தந்த அனுகிரகம் என்றா அவளுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக.